الحمد لله، الحمد لله وكفى، وسلام على عباده الذين اصطفى، ما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إذ قالت امرأة عمران رب إني نذرت لك ما في بطني محررا. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا محمدا صلى الله عليه وسلم: اقرأوا الزهراوين البقرة وسورة آل عمران، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய எங்கும் நிறைந்தவனான அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவிற்கு உரித்தாகட்டுமாக. நற்குணத்தின் தாயகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அன்னலாரினுடைய வார்த்தைகளை தன் வாழ்க்கையாக மாற்றி காட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக இங்கு சொல்லப்படுகிற செய்திகளை தன் காதால் கேட்டு தன் உள்ளத்தால் சிந்தித்து தன் உறுப்புகளால் அமல் செய்வதற்கு ஆர்வத்துடனும் துடிப்புடனும் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் எங்கெங்கும் வற்றாது நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று தராவீஹினுடைய தொழுகையை சூரத்துல் ஆல இம்ரான் முழுமையாக முடிக்கப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இந்த சூரத்துல் ஆலி இம்ரானினுடைய சிறப்பை நாம் பார்த்தோமேயானால் அதற்கு முன்பாக நாம் ஒரு ஹதீஸை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், சபஅத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ தில்லிஹி யௌம லா தில்ல இல்லா தில்லு. கியாமத்தினுடைய அந்த நாள் சூரியன் தன்னுடைய தலைக்கு உச்சியில் இருக்குகிற அந்த சந்தர்ப்பத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், 7 நபர்களுக்கு அரிசினுடைய நிழல் கிடைக்கும் என்பதாக சொன்னார்கள். அந்த சூரியனுடைய உஷ்ணத்தின் காரணமாக இங்கு மக்கள் பல கஷ்டங்கள், பல சிரமங்கள், இந்த உலகத்திலே நான் திரும்பி சென்றிருந்து நான் நல்லாமல் செய்திருந்தால் நல்லாக இருக்குமே என்பதாக நினைக்கும் அளவிற்கான அந்த நிலையில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா 7 நபர்களுக்கு அரசினுடைய நிலையை தருகிறார். அதில் முதலாவது யார்? நேர்மையாக நீதமாக நடந்து கொண்ட அரசர். இரண்டாவதாக சொல்லப்படுகிறது ஒரு வாலிபர், நஷாஃபி இபாதத்தில்லாஹி தஆலா, அல்லாஹு தஆலாவினுடைய வணக்க வழிபாடிலேயே தன்னுடைய வாலிபத்தை கழித்தவர். மூன்றாவதாக சொல்லப்படுகிறது, அந்த மனிதன் அவன் வெளியே இருந்தாலும் சரி அவனுடைய உள்ளம் பள்ளியோடு தொடர்பில் இருக்கும். மூன்றாவது. நாலாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், 2 மனிதர்கள் அவர்கள் ஒருவருக்கொருவர் அல்லாஹுக்காகவே பிரியப்பட்டுக் கொள்வார்கள், அல்லாஹுக்காகவே பிரிய வேண்டும் என்று சொன்னால் பிரிவார்கள். அஞ்சாவதாக சொன்னார், அஞ்சாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன், ஒரு பெண்மணி, அழகான பெண்மணி, வம்சாவளி உடைய பெண்மணி, அவள் தவறான இச்சைக்காக வேண்டி தவறான செயலுக்காக வேண்டி அழைக்கிறாள். நான் அல்லாஹ்வை பயப்படுகிறேன் என்ற அந்த நிலைக்கு சொந்தக்காரர் அந்த நபரும் நாளை அரிசிற்கு கீழ் இருப்பார். ஆறாவதாக, தன்னுடைய வலது கரம் சதக்கா செய்யக்கூடிய பொருளை இடது கை கூட அறியாத அளவிற்கு மறைமுகமாக சதக்கா தானம் தர்மங்கள் செய்யக்கூடியவர். ஏழாவதாக, தனிமையிலே அல்லாஹுவை நினைத்து அல்லாஹோடு பேசி அழுகக்கூடிய அந்த நபர். இந்த ஏழு நபருக்கு அரிசினுடைய நிழல் கிடைக்கும் நாளை கியாமத்து நாளிலே என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸை சொல்லியிருக்கிறார். இப்ப நமக்கு என்ன விஷயம் என்று சொன்னால், சூரத்துல் பக்கராவும் சூரத்துல் ஆலி இம்ரானையும் நீங்கள் ஓதுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இக்ரஉ ஸஹராவை, இரண்டு ஒளிகளை நீங்கள் ஓதுங்கள். அது என்ன? சூரத்துல் பக்கராவும் சூரத்துல் ஆலி இம்ரான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு இப்போதுதான் சில முக்கியமான விஷயங்களை சொல்கிறார்கள். ஃபைன்னஹுமா தஅதியானி யௌமல் கியாமா, கியாமத்து நாளிலே அந்த சூரத்துல் பக்கராவும் சூரத்துல் ஆலி இம்ரானும் கன்னஹுமா கமாமத்தானி, இரண்டு மேகங்களை போன்று, இரண்டு மேகங்களை போன்று வந்து அந்த யார் இந்த சூறாவை பக்கராவையும் ஆலி இம்ரானையும் அதிகமாக ஓதுகிறார்களோ அவர்களுக்கு வந்து நிழல் கிடைக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதனாலதான் அந்த ஏழு நபர்களில் குர்ஆனை அதிகமாக ஓதக்கூடியவர், குர்ஆனோடு தொடர்பு உள்ளவர், குர்ஆனினுடைய எல்லா வசனங்களையும் அறிந்தவர் என்ற அந்த நபர் இடம்பெறவில்லை. காரணம், அவர்களெல்லாம் அரிசியுடைய நிழலை பெறுவார்கள். இவர்களிடத்திலேயே இந்த இரண்டு சூறாவும் இரண்டு நிழல்களை போன்று வந்து அமையும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்திற்குரித்தானவர்கள், இந்த சூரத்துல் ஆலி இம்ரானிலே மூன்று முக்கியமான சம்பவங்களை, நிகழ்வுகளை அல்லாஹு தஆலா சொல்லுகிறார். மிக சுருக்கமான முறையில் நாம் பார்ப்போம். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, சூரத்துல் ஆலி இம்ரான், இம்ரானினுடைய குடும்பம், பேருதான் இம்ரானினுடைய குடும்பம் இம்ரான் என்பது கொண்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இம்ரானினுடைய மனைவி ஹன்னா அவர்களை பற்றியாகத்தான் இந்த ஹன்னா பின்து பாஃபூத் என்பதாக சொல்வார்கள் அவர்களுடைய பெயர். அவர்களை பற்றியாக ஆரம்ப நிகழ்வு வருகிறது. இந்த மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய அத்தா தான் இம்ரான். இவர் பைத்துல் முகத்தஸிலே இமாமாக நியமிக்கப்பட்டு அவர்கள் தொழுக வைத்துக் கொண்டிருந்த அந்த சந்தர்ப்பம். நேத்தர் குறித்தானவர்களே, இவர்களுடைய மனைவி ஹன்னா அவர்களுக்கு பல ஆண்டு காலமாக குழந்தை இல்லை. இந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் ஒரு பறவையை பார்க்கிறார்கள். அந்த பறவை அதனுடைய குஞ்சுக்கு உணவளிக்கக்கூடிய அந்த நிகழ்வை பார்க்குகிற போது எனக்கும் குழந்தை இருந்தால் நன்றாக இருக்குமே என்பதாக சொல்லி ஆசைப்படுகிறார்கள், பிரார்த்தனை செய்கிறார்கள். எப்படி பிரார்த்தனை செய்கிறார்கள் என்று சொன்னால், இது காலத் இம்ராத் இம்ரான், இம்ரானினுடைய மனைவி அவர்கள் சொன்னார்கள், அவர்களுடைய அல்லாஹ் தஆலா அவருடைய தாம்பத்தியத்தில் பரக்கச் செய்தான். அவர்களுக்கு ஒரு குழந்தை கரு உண்டாகிற அளவுக்கான அந்த ஏற்பாடு ஆனது. அதை உணர்ந்த இம்ரானுடைய மனைவி அவர்கள் சொன்னார்கள், ரப்பி இன்னி நதர்து லக மாஃபி பத்னி முஹர்ரரன், யா அல்லாஹ், அர்ப்பணிக்கும் விதமாக என்னுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த குழந்தையை நான் உனக்காக பைத்துல் முகத்தஸுக்காக அர்ப்பணிப்பதற்கு நான் ஆசைப்படுகிறேன் என்பதாக சொல்லிவிட்டு, ஃபதகப்பல் மின்னி, யா அல்லாஹ் என்னிடமிருந்து இந்த நேர்ச்சியை ஏற்றுக்கொள்வாயாக என்பதாக அவர்கள் துஆ செய்கிறார்கள். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அந்த குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்பதாக முடிவாவதற்கு முன்பாகவே இப்படி சொன்னாங்க. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அல்லாஹ் ஃபதகப்பலஹா ரப்புஹா கபூலின் ஹஸனி, அல்லாஹ் அழகான முறையிலே அந்த குழந்தையை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். ஆனால் பிறந்தது பெண் குழந்தை, ஆண் குழந்தை தான் பைத்துல் முகத்தஸிலே பணியாற்றுகிற அளவிற்கான அந்த இருக்கிற அளவுக்கான தகுதியான அந்த நபர். ஆனால் பிறந்தது என்ன? பெண் குழந்தை. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்டு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு பொறுப்பு கொடுக்கிறான். நீங்க இதை பார்த்துக்கணும். மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பிறக்க வைக்கிறான். ஹன்னா அவர்கள் பெற்றெடுக்கிறார்கள். அப்ப பெற்றெடுக்கிற அந்த சந்தர்ப்பத்திலே அவங்க மரியம் என்பதாக பெயர் சூட்டிவிட்டு ஒரு துஆவை செய்கிறார்கள். இதுதான் முக்கியமான ஒரு குழந்தை பிறந்திருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய நேரத்திலே இது மாதிரியான துஆக்களை நாம் செய்ய வேண்டும். அவர்கள் செய்கிறார்கள், இன்னி உஈதுஹா பிக வ துர்ரியத்தஹா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இந்த மரியம் அவர்களுடைய சந்ததியும் அல்லாஹ் தஆலா விரட்டியடிக்கப்பட்ட ஷைத்தானிலிருந்து பாதுகாப்பானாக என்ற இந்த துஆவையும் சேர்த்து வருகிறார். இந்த ரெண்டு விஷயம் கவனிக்கணும். ஒண்ணு, கபூல் செய்வாயாக என்பதாக கேட்கிறான். ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னா, ஷைத்தானுடைய தீங்கை விட்டு பாதுகாவல் தேடுறான். நீத்தர் குறித்தானவர்களே, குழந்தை பிறந்தவுடன் அழுகிறது என்று சொன்னால் காரணம் என்ன? ஷைத்தான் அவனை தீண்டி இருக்கிறான் என்பதாக அர்த்தம். அதனால்தான் குழந்தை அழுகிறது. ஆனால் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பிறக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்திலே ஷைத்தான் தீண்டவில்லை, அவர்கள் அழுகவில்லை. அதே போன்று அவருடைய சந்ததியில் வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் ஷைத்தான் தீண்டவில்லை என்பதை நம்ம விளங்கும். நம்ம இன்னைக்கு எத்தனையோ அமல்களை செய்கிறோம், தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், சக்காத்து கொடுக்கிறோம், ஹஜ்ஜு செய்கிறோம். ஆனா நம்ம என்ன எண்ணிக்கொண்டு செய்கிறோம்? நான் செஞ்சிட்டேன், முறையா செஞ்சிட்டேன், அல்லாஹ் எனக்கு கூலி கொடுப்பான் என்பதாக உறுதியாக நாம் சொல்லி இருக்கிறோம். நம்முடைய எண்ணங்கள் அப்படிதான் இருக்கிறது. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அப்படி இருக்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஈமானு பைனல் கௌஃபி வர் ரஜா. ஈமான் இருக்குது, பயத்துக்கும் ஆதரவுக்கும் மத்தியில் இருக்கும். அல்லாஹ் என்னுடைய அமலை ஏற்றுக்கொள்வானோ இல்லையோன்னு பயமா இருக்கிறேன் என்பதாக சொல்லணும் ஒரு பக்கம். ஒரு பக்கம் கண்டிப்பாக அல்லாஹு தாலா என்னுடைய இந்த தராவியை, என்னுடைய நோன்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்ற ஆதரவும் இருக்கும். அதற்கு பிறகு யா அல்லாஹ், நாங்கள் இந்த ரமதானில் செய்யக்கூடிய அமலை கபூல் செய்வாயாக என்பதாக கேட்கும். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, ஒன்று தகுதி செய்யறதுக்கான எல்லா தகுதியும் எல்லா ஆற்றலும் அல்லாஹ் கொடுப்பான். ஆனா அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரம் இருந்தால்தான் கபூலியத் கிடைக்கும் என்பதை நம்ம விளங்கணும். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பைத்துல்லாஹ் கட்டுகிறார். கட்டிட்ட பிறகு யா அல்லாஹ் என்னை ஏற்றுக்கொள்வாயாக என்பதாக துஆ செய்கிறார். ரப்பனா தகப்பல் மின்னா என்பதாக துஆ செய்கிறார். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அதுக்கப்புறம் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களினுடைய நிகழ்வு இரண்டாவதாக. இது எங்கிருந்து ஆரம்பிக்கிறது என்று சொன்னா, மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் நின்று வணங்கி கொண்டிருக்கிறாங்க. குல்லமா தகல அலைஹா ஜக்கரியா மிஹ்ராப், அவர்களை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்ப்பதற்காக ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் செல்லும் போது வஜத இன்தஹா ரிஸ்கா, அங்க ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அற்புதம் அற்புதமான உணவுகளை பார்க்கிறார்கள், பழங்களை பார்க்கிறார்கள். அந்த சீசன்ல கிடைக்காத பழங்கள் எல்லாம் இருக்குது. அப்ப இதெல்லாம் எங்கிருந்து வந்தது என்பதாக மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கேட்கும்போது காலத்து மின் இந்தில்லா, இது அல்லாஹ்விடத்திலிருந்து வந்தது என்பதாக சொன்னார். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, துஆ கேட்டு பெற்றுக்கொள்கிற ஆற்றலை இபாதத்தின் மூலமாக, வணக்க வழிபாடுகளின் மூலமாக மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அதாவது அல்லாஹ் தஆலா சொல்வான், இன்னல்லாஹ அஸ்தஃபாகி வத்தஹரகி வஸ்தஃபாகி அலா நிசாயில் ஆலமீன். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உங்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்துக் கொண்டான், உங்களை அல்லாஹ் பரிசுத்தப்படுத்திக் கொண்டான், உலகில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்களை காட்டிலும் சிறப்புப்படுத்தி வைத்திருக்கிறான். ஏன் அடுத்த ஆயத்து உணர்த்துகிறது, நீங்கள் அதிகமாக இபாதத்து செய்றீங்க, சஜ்தா செய்றீங்க, ருக்கு செய்பவர்களோடு அதிகமாக ருக்கு செய்கிறீர்கள் என்பதாக இபாதத்தை முன்வைத்துதான் அல்லாஹ் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை தேர்ந்தெடுக்கிறான் என்பதை நாம் விளங்க வேண்டும். இப்ப இதை பார்த்த உடனே சீசன்ல இல்லாத பணத்தையே மரியம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டு வாங்குறாங்க அப்படின்னா, எனக்கு வயது முதிர்ந்தவனாக நான் ஆயிட்டேன், இருந்தாலும் என்னுடைய நம்பிக்கை தளராது, இருந்தாலும் என்னுடைய நம்பிக்கை உறுதியாக இருக்கும், நான் அல்லாஹ்கிட்ட ஒரு குழந்தை கேட்க போறேன் என்பதாக சொல்லி அந்த சக்கரியா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ரப்பி ஹப்லி மின் லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா, யா அல்லாஹ் உன் புறத்திலிருந்து நல்ல சந்ததியை தருவாயாக, ஒரு குழந்தையை தருவாயாக என்பதாக துஆ கேட்கிறார்கள். எத்தனை வயசுல? கண்ணியத்திற்குரித்தானவர்களே. அப்ப அல்லாஹு தஆலா யஹ்யா என்ற குழந்தையை கொண்டு அல்லாஹ் சுப செய்தி சொல்றான். அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொன்னா, ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை உண்மைப்படுத்துவார்கள். இல்மிலும் தக்வாவிலும் இறையச்சத்திலும் அவர்கள் உயர்ந்தவர்களாக இருப்பாங்க. அவர்களிடத்தில் ஆற்றல் இருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்திலும் பெண்களை நெருங்காமல் பத்தினித்தனமாக இருப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் நபிமார்களினுடைய சார்ந்தவர்களாக நபிமார்களாக இருப்பார்கள் என்ற அந்த செய்தியை அல்லாஹு தஆலா சொல்றான். அதுக்கு பிறகு யஹ்யா என்ற குழந்தை உங்களுக்கு பிறக்கும் அப்படின்னு சொன்ன ஒண்ணு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இந்த மலக்கை பார்த்து கேட்டாங்க, இறைவா ரப்பி அன்னாக்க யகூனு லீ குலாம், எனக்கு எப்படி குழந்தை? ஃபகது பலகனியல் கிபர், நான் வயோதிகத்தை அடைந்து விட்டேன். இம்ராத்தி ஆகிரா, என்னுடைய மனைவியும் மலடியாக இருக்கிறார், எனக்கு என்ன குழந்தையா அப்படின்னு கேட்கிறாங்க. அல்லாஹ் சொல்லிட்டா அப்படின்னு சொன்னா கதாலிக யஃஅலுல்லாஹு மா யஷா, அல்லாஹ் தஆலா தன் நாடுவதை செய்வான் என்பதாக அல்லாஹ் தஆலா பதிவு செய்கிறான். அதே போன்று யஹ்யா என்ற குழந்தை அவங்களுக்கு பிறந்துச்சு. இந்த ரெண்டு நிகழ்வும் ஹன்னா அவர்களுக்கு மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிறந்ததும், அதே போன்று ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு யஹ்யா என்ற அந்த குழந்தை பிறந்ததும் வயோதிகத்தில். நம்மளாம் சொல்லுவோம், ரொம்ப வயோதிகத்தில் சான்ஸே இல்லை, வாய்ப்பே இல்லை, குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பே இல்லை என்று சொல்லுகிற நாம் கண்ணியத்திற்குரித்தானவர்களே, வல்லாஹு அலா குல்லி ஷைஇன் கதீர், அல்லாஹ் அதன் மீதும் சக்தி பெற்றிருக்கிறான். இந்த உலகத்திலே மௌத்தானவர்களை உயிர்ப்பித்து காட்டக்கூடிய அவன்தான் இந்த உலகத்திலே நீங்கள் பிறப்பதற்கு வாய்ப்பில்லை என்று சொல்கிற போது ஒரு பிறப்பை உருவாக்கி காட்டுகிறார். மூன்றாவது நிகழ்வு ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் 17 வயது மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு. அந்த சந்தர்ப்பத்திலே அல்லாஹு தஆலா உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொல்றான். அவங்க தான் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்கிறாங்க அல்லாஹ் கிட்ட, ரப்பி அன்னா யகூனு லீ வலதுன், எனக்கு எப்படி ஒரு குழந்தை? வலம் யம்சஸ்னி பஷர், எந்த ஒரு மனிதனும் என்னை தீண்டாமல் யாரிடத்திலும் நான் சேராமல் எனக்கு எப்படி ஒரு குழந்தை என்பதாக கேட்கிறார்கள். அல்லாஹ் தஆலா சொன்ன விஷயம், கால கதாலிக அல்லாஹு யக்லுகு மா யஷா, அல்லாஹ் தன் நாடியதை போன்று படைப்பான். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தந்தை இல்லாமல் பிறந்தார்கள். இதை தந்தை இல்லாமல் பிறக்கக்கூடிய அந்த நேரத்துல தான் இன்னும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலிருந்து பல முஅஜிசாத்துகள், குஷ்ட நோய் தடவுனாங்க அப்படின்னு சொன்னா சரியாயிடும். ஒரு மௌத்தானவர்களை உயிர்ப்பிக்கக்கூடிய ஆற்றல் அல்லாஹ் தஆலா கொடுத்தான். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு மருத்துவம் சார்ந்த பல முஅஜிசாத்துகளை கொடுக்கும் போதுதான் இவர்கள் இறைவன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தந்தை இல்லை, ஆனா இவ்வளவு பெரிய அற்புதங்கள் செய்கிறாரு, இவர் யாரு, இவர் மிகப்பெரிய ஒரு கடவுளாக இருக்க வேண்டும் என்று கிறிஸ்தவர்கள் எடுத்துக்கொண்டார் அந்த கொள்கை. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இந்த மூன்று நிகழ்வுல ரெண்டு நிகழ்வு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா வயோதிகத்தில் அல்லாஹு தாலா குழந்தையை தந்திருக்கிறார். இன்னொரு மூன்றாவது நிகழ்வுல அல்லாஹு தாலா தந்தை இல்லாமல் ஒரு குழந்தையை பெற்றெடுக்குகிற அந்த ஆற்றலை அல்லாஹு தாலா மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு தந்தார். இது மூன்றும் முஅஜிஸா, இது மூன்றும் அற்புதம் என்பதை நாம் விளங்க வேண்டும். ஆகையால் குழந்தை இல்லாமல் வாழக்கூடியவர்கள், அந்த உங்க குழந்தை ஆயிடுச்சா, குழந்தை ஆயிடுச்சா என்பதாக கேட்கக்கூடிய அந்த நபர்கள் அவருடைய மனதை தளர வேண்டாம். நீத்தர் குறித்தானவர்களே, சீசன் இல்லாத நேரத்தில் உள்ளான அந்த பணத்தை கேட்டு பெற்றுக்கொண்ட மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வயோதிகத்திலே அதற்கான ஆற்றல் சுத்தமாக இல்லாத அந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் குழந்தை பாக்கியத்தை சக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கொடுத்தார். அதே போன்று அல்லாஹு தாலா குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியத்தை தருவானாக என்று பிரார்த்தித்து இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.